அனைவருக்கும் வணக்கம். இது PS in Kitchen YouTube channel. என்னதான் வந்து நம்ம இட்லி தோசைக்கு வந்து சட்னி, சாம்பார், தக்காளி சட்னி என்ன இருந்தால் கூட நிறைய பேர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த இட்லி மிளகாப்பொடி வச்சு சாப்பிடல அப்படின்னா அந்த இட்லி சாப்பிட்ட மாதிரியே இருக்காது. ஹோட்டலில் போய் சாப்பிட்டா கூட என்ன பண்ணுவாங்க, இட்லி மிளகாப்பொடி தனியாக கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு அந்த இது மேலே இட்லி மிளகாப்பொடி மேலே நிறைய பேர் வந்து கிரேஸாக இருப்பாங்க. எனக்கு அப்படி ஒரு இட்லி மிளகாப்பொடி ரொம்ப டேஸ்ட்டாக எப்படி சாப்பிட்றது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ஸ்லாம் நம்ம வந்து ஆட் பண்ண போகிறோம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள். வாங்க நம்ம இப்போ நம்ம எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும்னா இப்போவே நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல்ல வந்து இந்த கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா 100லேருந்து அதிகபட்சம் 150 கிராம் வரைக்கும் எடுத்துக்கோங்க. கருப்பு எள்ளு கொஞ்சம் எடுத்துக்கோங்க. மிளகு 1 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. மிளகாய் வத்தல், காஞ்ச மிளகாய் வத்தல் வந்து 50 கிராம் எடுத்துக்கோங்க. இந்த இன்க்ரீடியன்ஸ்லாம் நான் வந்து டெஸ்கிரிப்ஷன்லையும் அளவு கொடுக்குறேன். அடுத்தது மற்றெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பொரிக்கடலை, அப்புறம் வந்து ப்ரௌன் கொண்டக்கடலை, வேர்க்கடலை, பாசிப்பருப்பு, இதெல்லாம் வந்து ஒரு கைப்பிடி மட்டும் எடுத்துக்காங்க போதும், அதுக்கு மேலே வேண்டாம். கொஞ்சமாக வெந்தயம் எடுத்துக்கோங்க, நல்ல வாசனையாக இருக்கும். இப்போ நான் வந்து என்ன பண்ணுறேன், இந்த பேன் வச்சுட்டு ஒரு ரெண்டே ரெண்டு ஸ்பூனு சும்மா வறுக்கிறதுக்கு தான், வெறும் சட்டியில் வறுக்காமல் 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு, நல்லெண்ணெய் ஊற்றினீங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இல்லாட்டாலும் பரவாயில்ல, சமையல் எண்ணெய் எதனாவது ஒரு 2 ஸ்பூன் ஊற்றிக்காங்க. முதல்ல மிளகாய் வத்தல், கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, இது மூணுத்தையும் நல்லா போட்டு வறுத்துக்காங்க. ஒரு ரெண்டே ரெண்டு நிமிஷம் அடுப்பை மீடியமாக வச்சுட்டு லேசாக வறுத்துக்காங்க. அடுத்தது வந்து மற்ற எல்லாத்தையுமே மொத்தமாக அதில் போட்டுட்டு அடுப்பை கொஞ்சமாக பெருசாக வச்சுக்காங்க. ஒரு கிடிக்கை வச்சு பிடிச்சிட்டு நல்லா அதை வறுத்துட்டே இருங்க. அடி பிடிச்சி, அதாவது கருகிடக்கூடாது, ரொம்ப முக்கியமானது. அதுக்கப்புறமா நீங்கள் வந்து அடுப்பை ஓரளவுக்கு அது வறுத்த பிறகு கொஞ்சமாக கருவேப்பிலையை அதில் ஆட் பண்ணிக்காங்க. அந்த எண்ணெயோட சேர்த்து இதையும் சேர்த்து வறுத்துக்காங்க. அடுப்பை இப்போ வந்து நீங்கள் என்ன பண்ணுங்க, சிம்மில் வச்சிருங்க. ரொம்ப பெருசாக வைக்காமல் சிம்மில் வச்சுட்டு இந்த இதை வந்து அப்படியே நல்லா வறுத்துக்கிட்டே இருங்க. கொஞ்ச நேரம் வறுத்தீங்கன்னா போதும், எல்லாமே வந்து சிவந்த நிறத்துக்கு வந்துடும். இந்த மிளகாய் வத்தல் அப்புறம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா முறுமுறுப்பான ஒரு தன்மைக்கு வந்துடும். இதை வந்து நம்ம மிக்சியில் போட்டு திரிக்கிறதுக்கு ரெடி ஆகிடும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பாருங்கள், சிவப்பாயிடுச்சு. அதே மாதிரி நல்லா வறுத்தாச்சு, நல்லா வறுபட்டிருக்கு. அதுக்கப்புறம் நம்ம வந்து இதை மிக்சியில் போட்டு ஆற வச்சுட்டு மிக்சியில் போட்டு திரிக்கணும். இந்த இட்லி மிளகாய் பொடி திரிக்கும் போது கடையிலலாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பவுடர் மாதிரி இருக்கும். கோதுமை மாவு, மைதா மாவு மாதிரி பொடியாக்கி மாவு மாதிரி ஆக்கி வச்சுருப்பாங்க. அப்படி வறுக்கக்கூடாது. எப்பயுமே வந்து திரிக்கும் போது கொஞ்சம் நர நரப்பாக திரிக்கணும். அப்போ தான் வந்து இட்லி மிளகாய் பொடி வந்து இட்லியிலையோ தோசையிலையோ போட்டு சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். அதே சமயத்தில் கொஞ்சம் கரகரம் மொறு மொறுன்னு கடிப்படணும். அப்போ தான் வந்து அது நல்லா இருக்கும். நிறைய பேருக்கு அப்படி இருந்தால் தான் பிடிக்கும்.
மாவாக திரிச்சிடாதீங்க. இப்போ மிக்சி ஜாரில் நான் போட்டிருக்கேன். இதை திரிக்கிறதுக்கு கொஞ்சமாக பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். அடுத்தது வந்து ரொம்ப முக்கியமானது இதுக்கு சால்ட்டு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கிறேன். கார்னாட்டா கூட நம்ம வந்து அப்புறமா ஆட் பண்ணிக்கலாம். பவுடர் சால்ட்டை ஆட் பண்ணிவிட்டு இப்போ மிக்சியில் போட்டு நான் வந்து இதை திரிக்க போகிறேன். ரொம்ப பவுடராக திரிக்கக்கூடாது, லேசாக நர நரன்னு இருக்கணும். அப்படி இருந்ததுன்னா தான் இந்த இட்லி மிளகாய் பொடி வந்து நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ பாருங்கள், இது எப்படி இருக்குங்கிறத நீங்கள் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும் இது எப்படி திரிக்கணும் அப்படிங்கிறது தெரியும். அந்த கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா லேசாக தெரியணும், ரொம்ப மாவாக இருக்கக்கூடாது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அது அப்படி இருக்குது. இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள். இந்த இட்லி மிளகாய் பொடியை நான் டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், சும்மா சொல்லக்கூடாது, செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா இதில் நம்ம நிறைய இன்க்ரீடியன்ட்ஸ் சேர்த்துருக்கோம். வேர்க்கடலை, பொரிக்கடலை, ப்ரௌன் கொண்டக்கடலை சேர்த்துருக்கோம், பாசிப்பருப்பு எல்லாத்தையும், கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு எல்லாத்தையும் நல்லா வறுத்துட்டு அதில் சேர்த்துருக்கோம். மிளகு கூட சேர்த்துருக்கோம். அதனால் இது வந்து டேஸ்ட்டாக இல்லாமல் இருக்கவே இருக்காது. இதை நீங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். வீட்டில் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு தடவை இதே மாதிரி பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னோன்னா அடுத்தடுத்து நீங்கள் இதை மிஸ் பண்ணவே மாட்டீங்க. இதே மாதிரி நீங்கள் செய்து இட்லி மிளகாய் பொடி செய்து சாப்பிடுவீங்க. இதனுடைய அளவுகள் வந்து நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இதே மாதிரி நீங்கள் செய்து பார்த்துட்டு நம்ம வீடியோ பதிவுகளை கமெண்ட்டுகளை தெரிவிங்க. மறக்காமல் நம்ம PS in Kitchen சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். இது PS in Kitchen. மீண்டும் நன்றி.